2026 கடக ராசிக்கு சனீஸ்வர பகவான் பாக்கிய சனியாக கொடுக்குறாரு. அவமானம் அவப்பேர்களை சந்திச்ச ஒரு ஜாதகம் யாருன்னா கடகராசி. சனி பகவான் கர்மக்காரர்கள், அதுக்கு உண்டான பலனை உடனே கொடுத்துருவாரு. 2026 சனி பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் பல இடையூறுல அடைஞ்ச உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் யோகம்தான். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jothidar karuppusamy KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8:15க்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். 2026 கடக ராசிக்கு சனீஸ்வர பகவான் பாக்கிய சனியாக கொடுக்குறாரு. 2026க்கு முன்ன வரைக்கும் 2.25 வருஷம் இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், அவமானம் அவப்பேர்களை சந்தித்த ஒரு ஜாதகம் யாருன்னா கடகராசி. அஷ்டம சனியில் அகமகிழ்ந்து துன்பங்களை தான் பட்டீங்க. ஒரு 6 காரியம் கடகராசிக்காரர்களுக்கு 2026க்கு முன்னே நடந்திருக்கும். கடகராசி ஆணா இருந்தா கூட பெண்ணா இருந்தா கூட தான். ஆணா இருந்திருந்தா மனைவியை தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசங்களை வச்சுக்கிட்டு குடும்பத்துல விரயம் ஏற்படுத்தக்கூடிய தருணம் ஏற்பட்டிருக்கும். இல்லை உடல் ரீதியான ஒரு நோய், பல ஆயிரங்களை பல லட்சங்களை விரயம் பண்ணக்கூடிய ஒரு தருணங்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா கடன் வாங்கி கடன் அடைக்க முடியாம தாங்கடன் வாங்கி வீங்கடத்துல கடனாளியா இருக்கக்கூடிய தருணங்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்களும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படக்கூடிய தருணங்களும் கடகராசிக்காரர்களுக்கு 2026க்கு முன்னே இருக்கும். படிக்கிற குழந்தைங்க மதமுற்று மதம் மாறின ஒரு நட்புக்கிட்ட வாழ்க்கையை இழக்கக்கூடிய தருணங்களும் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகளும் உண்டு. இந்த துன்பங்களை துயரங்களை அடைஞ்ச ஒரு ஜாதகம் கடகராசிக்காரங்க. இப்படியா மற்ற துன்பத்திலிருந்து மீண்டு இப்பத்தான் உங்களுக்கு அற்புதமான நேரம் வந்திருக்கு. மனைவி மக்களோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்து சம்பாதிக்கிற காசை தன்னுடைய மனைவி மக்களோட செலவு பண்ணி அகமகிழ்ந்து ஆண்டவனை தேடி பல கோயில்களுக்கு சேத்திரங்களுக்கு போகக்கூடிய தருணங்களை உண்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா இனி வருங்காலங்களில் உங்களுக்கு பாக்கியத்தை தான் கொடுப்பார், தன பாக்கியத்தை தான் கொடுப்பார். பழைய நிலைமைக்கு மாறி பலவிதமான தொந்தரவுகளை ஏமாற்றங்கள் பண்ணணும். கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய தருணங்களையோ இல்லை மனைவி கணவனுக்கு மீறின ஒரு நட்புக்கிட்ட துரோகம் பண்ணக்கூடிய தருணங்களும் ஏற்பட்டா உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாக போகக்கூடிய தருணங்களும் உண்டு. ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகன், அதுக்கு உண்டான பலனை உடனே கொடுத்துருவாரு. ஏன்னா இந்த வருஷம் சனி பெயர்ச்சியை சுக்கிரனை வச்சு தான், வெள்ளிக்கிழமை தான், கவனமாக இருக்கணும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை வாங்கிக்கிங்க. வீடு வாங்குங்க, நிலம் வாங்குங்க, வண்டி வாங்குங்க, காசை சேர்த்து வைங்க. தன்னுடைய குடும்பத்தோட பின்னி பிணைந்து தெளிவான வாழ்க்கையில ரசித்து ருசிச்சு வாழக்கூடிய தருணங்களை கொண்டு போங்க. கடகராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆப்பீங்க, நிறைய பேர் வழக்கறிஞராக இருப்பீங்க, நிறைய பேர் மீடியா தொழிலில் சினிமா சம்மந்தப்பட்டதில் இருப்பீங்க. 2026 சனிப்பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் பல இடையூறுல அடைஞ்ச உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் யோகம்தான். அரசியலில் பிரவேசம் பண்ணணும்னு ஆசபாசங்கள் உடையவங்களுக்கு கூட இனி வருங்காலங்களில் யோகம்தான். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் நடக்குது. காற்றுள்ள போதே தூத்திக்கொள் சொல்லக்கூடிய பழமொழிக்கு ஏற்ற மாதிரி கடகராசிக்காரங்க நிதானம் பிரதானம். தன்னுடைய வாழ்க்கை தத்துவத்தை இப்படி தான் அமைச்சுக்கணும், இது இது எனக்கு வேணும் அப்படிங்கிறத யூகிச்சு ஒரு நோட்டு பேப்பரில் எழுதிக்கிட்டு இந்த சனிப்பெயர்ச்சியோட நம்ம வாழ்க்கை நல்லா அமையணும்னு நினச்சி சிஸ்டமேட்டிக்காக முறையான அமைப்பில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பாக்கியத்தை தான் கொடுக்கும். நிறைய பேர் சேர்த்து வைக்கக்கூடிய ஆசைகள் இருக்கும். மண்ணில் போடுவீங்க, பொண்ணில் போடுவீங்க. இப்படி காசு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஆனால் இருந்திருந்தாலும் கடகராசியில் ஆண்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவி ஒத்தாசைக்கு உங்கள் குடும்பத்தார்கள் யாரும் ஒத்து வர மாட்டாங்க. கடகராசியில் இருக்கிற தகப்பமார்கள் தாய்மார்களுடைய பிள்ளைங்க உங்கள் பேச்சை 2026க்கு முன்ன வரைக்கும் கேட்டிருக்காதுங்க. தானே ராஜா தானே மந்திரின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஓடி இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு பொன்னான நாளாக அமையுது. நீங்கள் தான் உங்களை தெளிவு பண்ணிக்கணும். சனீஸ்வரன் பகவான முறையான வழிமுறைகள் பண்ணுங்க. சனிக்கிழமை விரதங்கள் மேற்கொள்ளலாம். பல ஜீவராசிகளுக்கு பறவைகளுக்கு ஏதாவது ஒரு அன்னங்கள் சாப்பாடுகள் கொடுக்கலாம். இப்படியாமட்ட கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை முறையாக வழிபட்டுக்கிட்டீங்கன்னா பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தருணம் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு 2026 பாக்கியந்தாங்க. சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான்.
நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான், நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட 16 செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும், இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம்.
அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த 2026 12 ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?